அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கடந்த சில தினங்களாக திருமணமாகி சில நாட்களுக்குள்ளாகவே திருமண வாழ்க்கையை எதிர்கொள்ள முடியாமல் கசந்து போன ஒரு இளம்பெண் தன்னை தற்கொலை செய்து கொண்ட, தன் உயிரை தானே மாய்த்து கொண்ட ஒரு செய்தி தொடர்ந்து தொலைக்காட்சிகளிலும் சமூக வலைதளங்களிலும் பெரும் விவாதத்திற்கு உள்ளாகி இருக்கிறதை நாம் அறிவோம். இதில் பேச வேண்டிய, விவாதிக்க வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கிறது. ஏன் நடந்துச்சு, பின்னணி என்ன, காரணம் என்ன, வரதட்சணையா, அவனுடைய குடும்பத்தாருடைய தொல்லையா, வேற எதுவும் காரணங்களா, இனிமே இது நடக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், அப்படியெல்லாம் நிறைய பேசுவதற்கு நிறைய செய்திகள் இருக்கிறது. அதுல நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாக நான் என்ன பார்க்கிறேன்னு கேட்டா, நம்முடைய குழந்தைகளை வளர்க்கிற விதத்திலே நாம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். என்ன கவனம் செலுத்தணும்? பெரும்பாலும் எல்லாரும் கவனம் செலுத்துறோம். பிள்ளைங்களை நல்ல முறையில் வளர்க்கணும், நல்ல பெரிய ஆளாக்கணும், நிறைய வெற்றி பெறணும், நிறைய படிக்கணும், நிறைய சாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், அப்படியெல்லாம் ஓகே. இதுக்காக வேண்டி நிறைய தயார் பண்றோம், நிறைய அவங்கள ஊக்குவித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனா இதை செய்யக்கூடிய நாம இதை விட முக்கியமா இன்னொன்னு செய்யணும். என்ன செய்யணும்னு கேட்டா, வெற்றிக்காக தயார்படுத்துகிற வாழ்க்கையை விட தோல்விக்காக தயார்படுத்துகிற வாழ்க்கை மிக மிக அவசியமானது. நம்ம எல்லாருமே வெற்றிக்காக வேண்டி தயார்படுத்துறோம். வெற்றி கிடைச்ச உடனே சந்தோஷமா இருக்குது, ஹாப்பியா இருக்கு, சிரிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க, சுற்றம் எல்லாம் மகிழுது, ஓகே, வாழ்க்கை அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது, அதுல சிக்கலே இல்லை. ஆனால் தோற்று போகிறவங்க தான் பிரச்சனையே. தோல்வியை தாங்க முடிய மாட்டேங்குது, தோல்வி எதிர்கொள்ள முடியல, உடனே என்னடா பண்றது, வாழ்க்கையை காலி பண்ணி. இப்ப அதனுடைய விளைவு தானே. அந்த பெண்ணுக்கு ஏதோ ஒரு வகையில் தோல்வி, ஏதோ ஒரு வகையில் துன்பம், ஏதோ ஒரு வகையில் இழப்பு. அந்த இழப்பை எதிர்கொள்ளுகிற மன ஆற்றலை அவர்களுக்கு அவருடைய பெற்றோர் கற்பிக்கவில்லையோ என்கிற ஒரு செய்தி நமக்கு கிடைக்கிறது. நாம குழந்தைகளை விளையாட விடுங்கன்னு சொல்றோம், படிக்க அது சொல்ல தேவையில்லை, எல்லாரும் படி படின்னுகிட்டே இருக்கிறோம். ஆனா அதை விட முக்கியமா பிள்ளைகள் விளையாட வைக்கணும். ஏன் விளையாட வைக்கணும் தெரியுமா? படிப்பு உங்களுக்கு வெற்றியை தருகிறது என்றால் விளையாட்டு என்பது தோல்வியின் கசப்பை அவனுக்கு கற்றுக் கொடுக்கும். சின்ன வயசுல இருந்து பிள்ளைங்களை நல்லா விளையாட விடுங்க. அதிகமா எவன் விளையாட்டுல கவனமா, விளையாட்டுல ஈடுபாட்டா இருந்து விளையாடிக்கிட்டே இருக்கிறானோ அவன் நிறைய தோல்வியை பழகி இருப்பான். எந்த ஒரு ஆட்டம் ஆடினாலும் ஒரு நாளைக்கு ஒருக்க ஜெயிப்பான், ஒருக்க தோப்பான், ஒருக்க ஜெயிப்பான், ஒருக்க தோப்பான். ஒரு நாளைக்கு 4 தடவை தோத்துருவான், 2 தடவை ஜெயிச்சிருவான். தோல்வியின் கசப்புகள் அவர்களுக்கு பழக்கமாகி போயிருக்கும். தோல்வி அது சகஜம்பா, வாழ்க்கைனா அப்படிதான்ப்பா, துன்ப இழப்பு இருக்கத்தான்ப்பா செய்யும், அடுத்தடுத்து போட்டி போட்டுக்கிட்டே இருப்பான். விளையாட்டு கற்றுத்தருகிற மிக முக்கியமான பாடங்களில் ஒன்று தோல்வியை எதிர்கொள்கிற மன வலிமை. நாம பெரும்பாலும் வெற்றியை எதிர்கொள்வதற்கு நீங்க ஒண்ணுமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. அது இனிப்பானது, அது சுவையானது, எல்லாரும் அதை ஏத்துக்குவான். கசப்பைத்தான் அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கு, மென்று விழுங்குவதற்கு கற்றுத்தரணும். அதனால குழந்தைகள் ரொம்ப சுகமா சுபிச்சமா அப்படியெல்லாம் வாழ வைக்கிறதுக்கு இடையில அதை விட முக்கியமா சிரமங்களை கஷ்டங்களை அனுபவிக்கிறதுக்கான வாழ்க்கை சூழலை உண்டாக்கி கொடுங்க. என் புள்ள விரும்பினதையெல்லாம் வாங்கி கொடுப்பேன், கேட்டதையெல்லாம் கொடுத்துருவேன், பெரிய பெருமை. பிள்ளைய நாசமாக்குற பெற்றோர்னு அர்த்தம். அவன் கேட்டா வாங்கி கொடுத்துறேன்பா, அவன் கேட்டா நீ எதுக்கு வாங்கி, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பதற்கல்ல பெற்றோர். அவனுக்கு எது தேவை, எது தேவையில்லை, எது பயன் தரும், எது பயன் தராது, எது அவனுடைய மனவழியை வலிமையை பலப்படுத்தும், எது பலவீனப்படுத்தும், அதையெல்லாம் தெரிஞ்சு அவங்களை கைட் பண்றவங்க தான் நல்ல பெற்றோரே தவிர, பிள்ளைங்களை நல்ல சோறு கொடுத்து, நல்ல ட்ரெஸ் கொடுத்து, விரும்பின போனை கொடுத்து, விரும்பின வண்டியை கொடுத்து, விரும்பின வாழ்க்கையை உண்டாக்கி கொடுக்கிறவர்கள் குழந்தைகளை வளர்க்கிறவர்கள் அல்ல, குழந்தைகளை சீரழிக்கிறவர்கள். எனவே நாம் நம்முடைய குழந்தைகளை வெறுமனே ஆசாபாசங்களால் வளர்ப்பதை தாண்டி சிரமங்களை அனுபவிக்கிற வாழ்க்கை சூழலையும் அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அதன் வழியாக தோல்வியை கற்று எதிர்நீச்சல் போடுகிற வலிமை அவர்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட வாய்ப்பினை நம் அனைவருக்கும் தந்தருள்வானா.